தேவனை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுகிறதும் நல்லது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பிரசங்கியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். மகிழ்ச்சியாயிருப்பதும் உயிரோடு இருக்கையில் நன்மை செய்வதுமே அல்லாமல் வேறொரு நன்மையும் மனுஷனுக்கு இல்லை என்று அறிந்தேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சாலமோன் ஞானி பிரசங்கி புஸ்தகத்தில் சகலமும் மாயை என்பதை குறித்தும் காலங்களை குறித்தும் சூரியனுக்கு கீழே நடக்கிறதான சகல விதமான காரியங்களை குறித்தும் எழுதுகிறதான பொழுது அங்கே வேற இரண்டு காரியங்கள் மனுஷனுக்கு நன்மையை உண்டாக்கும் என்று எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக நாங்கள் பார்க்கிறோம், மகிழ்ச்சியாயிருப்பது எப்படி என்று அவர் சொல்லுகிறார். சங்கீதக்காரர் சொல்கிறதா சொல்கிறதான பொழுது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்னதி முன் வாருங்கள். உமது பிரமாணங்களில் மகிழ்ச்சியாயிருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன். உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே தேவனுடைய பலன் என்று சொல்லி சங்கீதக்காரர் மிகவும் அழகாக எழுதி வைத்திருக்கிறார். இதை தவிர வேற எந்த தவறான பழக்கத்தினால் உண்டாகிறதான மகிழ்ச்சியோ, சிற்றின்பத்தினால் வருகிறதான மகிழ்ச்சியோ, மற்றுள்ளவர்களை குறை கூறுவதனால் வருகிற மகிழ்ச்சியோ, இவையெல்லாம் மாயையாய் காணப்படுகிறது. ஆகையால் எப்பொழுதும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க ஒவ்வொரு நாளும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அவர் சொல்லுகிறதான பொழுது, நன்மை செய்வது இந்த வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்கும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில ஊழியம் செய்ததான நாட்களில் அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். தன்னை கைது சென்ற செய்யும்படியாக கடந்து வந்தவனுடைய காதை பேதுரு வெட்டின போதும் அவன் காதை திரும்பவும் ஓட்டி அவனுக்கு இயேசு கிறிஸ்து நன்மை செய்தார். கொட்டுயிராய் கிடந்த ஒருவனை சமாரியான் ஒருவன் கண்டு பக்கமாய் விலகி போகாமல் அவனுக்கு நன்மை செய்கிறவனாக காணப்பட்டான். யோபு தான் ஐஸ்வர்யவானாக காணப்பட்ட பொழுது திக்கற்றவர்களும் அனாதைகளும் விதவைகளும் என்ற அனைவரையும் அவர் ஆதரித்து வந்தார்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நன்மை செய்கிறவர்களுக்கே நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கு பலன் என்ன? பாவிகளும் அப்படி செய்கிறார்கள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு முறை சொன்னார். கைமாறு கருதாமல் நன்மை செய்ய வேண்டும். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள். அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறார் என்றும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறதான பொழுது, சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்க என்ற வசனத்தின்படி எப்பொழுதும் எல்லாருக்கும் நன்மை செய்ய சோர்ந்து போகாமல் நாம் எல்லாருக்கும் நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அதுவே நம்முடைய வாழ்க்கையில நன்மையாக காணப்படும். அதுவே நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கும். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சாலமோன் ஞானி சொன்னது போல மகிழ்ச்சியா இருப்பதும் உயிரோடு இருக்கையில் நன்மை செய்வதுமே இல்லாமல் வேறொரு நன்மையும் மனுஷனுக்கு இல்லை என்று அறிந்தேன் என்று அவர் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில கர்த்தருக்குள்ளாக நம்ம எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருந்து சந்தோஷமா இருந்து அவருடைய சித்தம் செய்யும்படியாக பூமியில நாம் வாழ்கின்ற நாட்கள் முழுவதும் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் எந்த விதமான கைமாறும் கருதாமல், எந்த விதமான புகழுக்கோ புகழ்ச்சிக்கோ நாம் செய்யாதவர்களாக அனைவருக்கும் நன்மை செய்து செய்து ஆண்டவருடைய சித்தத்தை செய்வோமாக. இந்த ஆண்டு முழுவதும் தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு வந்த இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் மகிழ்ச்சியா இருந்து இருப்பதும் நன்மை செய்வதுமே எங்களுடைய வாழ்க்கையிலே மிகுந்த பலனாய் காணப்படுகிறது. நாங்கள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில அப்படியாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தருக்குள்ளாக நாங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக காணப்பட, அந்த சந்தோஷத்துக்குள்ளாய் அநேகரை கொண்டு சேர்க்க கர்த்தர் கிருபை செய்வீராக. எப்பொழுதும் ஆண்டவரை நாங்கள் நன்மை செய்கிறவராய் நாங்கள் ஒவ்வொருவரும் காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. நீர் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்தவர் நீர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தது போல நாங்களும் அப்பா நன்மை செய்ய அநேகருக்கு ஆண்டவரை கர்த்தாவை உதவி செய்வதற்கு எங்கள் கரிய கையின் கிரியைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் சொல்லிக்கிறோம். உங்களுடைய கிருபைகளை யாவருக்கும் கர்த்தர் கொடுப்பீராக. நன்மை நான் இருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நறுங்குண்டோர் காயங்களை, நறுங்குண்டோர் காயங்களை அருமையாய் கட்டுகிறார். தேவனை துதிப்பதும் கீர்த்தனம் பண்ணுகிறதும் நல்லது.